ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோடய ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இந்த மாதம் நவம்பர் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். எந்தெந்த விஷயத்தில் மாற்றங்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். தன்னம்பிக்கைக்கும் கற்பனை திறனுக்கும் உரித்தான நண்பர்கள் நீங்கள் தான். இந்த மாதம் வேலையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், அதில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக லெவலில் இருந்துட்டுருக்கு. வேலையில் புதிய லீட்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து நிறைய லீடு கிடைக்கும். நீங்கள் வந்து அதை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் சேல்ஸாக மாற்றிக்கங்க. சரியா? இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிக அளவில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. பணநிலையை பொறுத்த வரைக்கும் திடீர் பணவரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் 11வது லாப வீட்டில் செவ்வாயோட ஆதரவும் 5ல் சுக்கிரன் பார்வையும் இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாளாக இழுத்துட்டு இருந்த ஒரு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. இல்லை ஒரு கேஸில் நல்ல ரிசல்ட் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, சட்டப்பூர்வமான ஒரு முடிவுகள் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல முடிவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. இல்லை பணம் விஷயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அது தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு.
திருமணத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 5ல் ஆட்சி பெறுறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இடையே உண்டான அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கு இடையே சிறு சிறு சண்டை பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. அதனால காதலர்கள் அவசரப்பட்டு வாய் வார்த்தையை விடுறதை தவிர்த்துக்க வேண்டும். புதன் 6ல் இருக்கிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுறதா இருக்கும். அது உங்களுக்கு தேவைன்னு இருந்தால் மட்டும் வாங்குங்க. சுபக்கடனாக உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும், அதாவது சுபக்கடன் அப்படின்னா குழந்தை படிப்புக்காக வாங்குறது, இல்லை ஒரு நல்ல பிஸ்னஸ் நல்ல ஐடியா இருக்குது அதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருந்ததுன்னா அதுக்காக வாங்குறது. அது மாதிரி சுபக்கடனாக இருந்தால், இல்லை இது ஒரு தேவையான கடன் அப்படின்ட்டு இருந்தால் வாங்குங்க. அனாவசியமாக கடன் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. புதன் 6ல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடன் ஈகராக வாங்கி அதுக்கப்புறம் அதை கட்ட முடியாத மாதிரி ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல தேவைப்படுறதா இருந்தால் மட்டும் கடன் வாங்குறத வச்சுக்கோங்க. புதன் 6ல் இருக்கிறதுனால இன்னொன்று என்ன அப்படின்னா, வெளிநாடுலேருந்து வாய்ப்புகள் வர்றதுக்கு உண்டான அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு விசா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் வெளிநாட்டுக்காக வேலைக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் கம்பெனிலேயோ இல்லை நீங்கள் வெளியில் அப்ளை பண்ணுறதோ அதுக்குண்டான ரிசல்ட் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும் இந்த மாதம். அதனால் உங்களோட உடம்பு பார்த்துக்கணும். ரெண்டாவது, வீட்டில் பெரியவர்களுடைய உடல் நலத்தில் சிறிய கவனங்கிறது இருக்கணும். வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ருட்டீன் செக்கப் இருந்தால் அவங்களுக்கு செக்கப்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்தால் கூட இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போது the one thing, நம்மளுடைய அந்த ஒரு விஷயம், மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதம் நீங்கள் எதில் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னா எக்ஸாமில் நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், ஜேஇ எக்ஸாமாக இருக்கட்டும், நீ வேற ஏதாவது போட்டித் தேர்வுகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், அந்த மாதிரி இப்போ ஏதாவது கரண்ட்ல எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா குட் நியூஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்கு. இந்த மாதம் ஏதாவது அந்த மாதிரி எக்ஸாம் எழுத போகிறதா இருந்தால் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களோட ஹார்ட் ஒர்க்கு இந்த மாதம் கிரக நிலைகளும் சேர்த்து உங்களுக்கு அது பெரிய சக்ஸஸை தேடி கொடுக்கும், நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ரெண்டாவது விஷயம், எதிரிகளால் லாபம். வேலையிலையா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருக்காரு, நீங்கள் தான் வந்து ப்ராஜெக்டை முதல்ல சப்மிட் பண்ணி பேர் வாங்குவீங்க. பிஸ்னஸில் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருக்கார் அப்படின்னா நீங்கள் தான் அதில் ஜெயிச்சு அவங்களோட லீடையே நீங்கள் வாங்கிட்டுருவீங்க. எதிரியால லாபம் அப்படிங்கிற நிலை வந்து இந்த மாதம் ஏற்படும். அதனால ஏதாவது ஒரு காம்படிஷன்ல இந்த மாதம் கலந்துக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அதில் வெற்றிங்கிறது நிலைச்சிருக்கும்.
அப்புறம் என்னோட ஜோதிட சொந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்தது என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த தலைப்பில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, உங்களோட குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லை எதில் வெற்றிகள் கிடைக்குமா, இல்லை எந்தெந்த விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்குமா, இல்லை எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சரியா, இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மனைவி வந்து எந்த குணத்தில் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும். இது மாதிரி எந்த தலைப்புல நான் பேசணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு அதிக லைக்ஸ் வருதோ அதுக்கு அந்த தலைப்பில் நான் வீடியோ போடுறேன்.